வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அனைவரும் தவறான வழியில் சம்பாதிக்கிறார்கள் என்று எஸ் வி சேகர் என்கின்ற ஒரு பார்ப்பன இயக்குனர் பேசுகிறார் என்று சொன்னால் இதற்கு அடிப்படை எங்கிருந்து வருகிறது? அதனுடைய துணிச்சல் எங்கிருந்து வருகிறது? அதுதான் சாதிய மனோபாவம் கொண்ட ஆர் எஸ் எஸ் பார்ப்பன வெறி. அதை ஒழிப்பதற்காக தான் திராவிடர் கழகம் மூட நம்பிக்கையை எதிர்த்துக் கொண்டிருக்கிறது, சாதி ஒழிப்பை பேசிக் கொண்டிருக்கிறது. அனைவரும் அனைத்துக்கும் சமம் என்கின்ற சூழலை உருவாக்கும் வரையில் வரையில் கடைசி கருப்பு சட்டை இந்த மண்ணில் இருக்கும் வரையில் இந்த மண்ணை ஆர் எஸ் எஸ் இடமோ பிஜேபி இடமோ நாங்கள் ஒருபோதும் விடமாட்டோம் என்று ஆசிரியர் ஐயா கி வீரமணி அவர்கள் சங்கநாதம் முழங்குகிறார். அதற்கு துணையாக அனைத்து அரசியல் கட்சிகளும் இன்றைக்கு ஒரு சேர இணைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களில் நிகழவில்லை, கம்யூனிஸ்ட் ஆளக்கூடிய மாநிலங்களில் நிகழவில்லை, திராவிட மாடல் ஆளக்கூடிய மாநிலத்தில் நிகழ்ந்தது. நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி அடைந்தோம். இன்றைக்கு நாடாளுமன்றத்தை நமது உறுப்பினர்கள் கலக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் தந்தை பெரியாரின் வழிதான், அண்ணல் அம்பேத்கரின் வழிதான், ஆசிரியர் ஐயா வீரமணியின் வழிதான் அடிப்படை சமூக மாற்றத்தை உருவாக்கும், பெண்ணுரிமையை பெற்றுத்தரும், மூட நம்பிக்கையை ஒழித்து கட்டும், சாதி வெறியை விரட்டி அடிக்கும்.